நேற்றிரவு ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது ட்ரோன் தாக்குதலானது இடம்பெற்று 3 அமெரிக்காவோட இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் 25 அமெரிக்காவோட இராணுவ வீரர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்று அமெரிக்கா தரப்பில் இருந்து ஒபீசியலாக அனௌன்ஸ் பண்ணி இருக்காங்க. இந்த தாக்குதலை ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் தான் செய்திருக்கிறார்கள். ஏன் இப்படியான தாக்குதலை செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், சிரியா மற்றும் ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு எதிராக அமெரிக்கா தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். அதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில தான் இப்போது ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது தாக்குதலை செய்திருக்கிறார்கள். இதற்கு அமெரிக்காவோட லா மேக்கர்ஸ் இருவர் ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு எதிராகவும் ஈரான் மீதும் பதிலடி தாக்குதலை செய்யணும், அதுவும் ஈரானுக்கு நுழைந்து ஈரானுக்கு தாக்குதலை மேற்கொள்ளணும் என்று இந்த இரண்டு லா மேக்கர்ஸும் சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா தரப்பில் இருந்து இந்த தாக்குதலுக்கான பதிலடி தாக்குதலை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம், எங்களுடைய 3 இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஆகவே எங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காண்டியும் இனி எந்த அமைப்புகளும் அமெரிக்க இராணுவ தளங்கள் மீதும் அமெரிக்காவோட இராணுவ வீரர்களுக்கு எதிரான தாக்குதலை செய்யாத அளவுக்கு எங்களுடைய பதிலடி தாக்குதலானது ரொம்ப மோசமானதாக இருக்கும் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த போதே ஜோர்டன் அரசாங்கமானது எங்களுக்கு பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தரும்படி அமெரிக்காட்டு கேட்டிருந்தார்கள். ஏனென்றால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது எப்போ வேணாலும் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காண்டி பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எங்களுக்கு தரும்படி ஜோர்டனானது அமெரிக்காட்டு கேட்டிருந்தார்கள். ஆனால் அமெரிக்கா ஜோர்டனுக்கு அந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொடுக்கல. இதே நேரத்தில் செங்கடல் கப்பல் பாதையை பாதுகாக்கணும், இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை தடுக்கணும் என்றதுக்காண்டி மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற தங்களுடைய இராணுவ தளங்களில் பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நிறுத்த ஆரம்பித்திருந்தார்கள். தங்களுடைய போர்க்கப்பலை நிறுத்த ஆரம்பித்திருந்தார்கள். இஸ்ரேலுக்கு வருகின்ற தாக்குதலை தடுத்திருந்தார்கள். ஆனால் இப்போது ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதலை அமெரிக்காவால் தடுக்க முடியலை. அதுவும் ட்ரோனை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ட்ரோன் தாக்குதலையே அமெரிக்காவால் தடுக்க முடியலை. இதே நேரத்தில் மிசைல் மற்றும் ரோக்கெட் தாக்குதலை செய்யும் போது அதனை எப்படி அமெரிக்கா தடுப்பார்கள் என்ற கேள்வியும் பலர் மத்தியில் எழும்பியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களை பாதுகாக்காத அளவுக்கு அதனுடைய பாதுகாப்பானது ரொம்ப பலவீனமானதாக இருக்கா என்பதுதான் பல பேருடைய கேள்வியாகவும் இருக்கு. அமெரிக்கா இப்படி தங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை வெளிப்படையாக சொல்வதற்கான காரணம் தங்களை விக்டிமாக காட்டிக்கொள்வதற்காண்டி. ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது தாக்குதலானது இடம்பெற்ற போது அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட இழப்புகளை பற்றி அமெரிக்கா வெளிப்படையாக சொல்லல. ஆனால் ஜோர்டனில் ஏற்பட்ட தாக்குதலில் எப்படியான இழப்புகள் ஏற்பட்டிருக்கு என்பதை உடனடியாகவே அமெரிக்காவானது ஒபீசியலாக அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறார்கள். இதில் இருந்து அமெரிக்காவானது இஸ்ரேலை பாதுகாப்பதற்காண்டி, ஈராக் மற்றும் சிரியாட்டை இருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்காண்டி இந்த விக்டிம் கார்ட்டை பயன்படுத்தி ஈராக் மற்றும் சிரியாவுக்கு எதிரான போரை ஆரம்பிக்க போறார்கள் என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. ஏனென்றால் இஸ்ரேலானது லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்க போறார்கள். அப்போது சிரியா மற்றும் ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் லெபனானுக்கு ஆதரவாக களமிறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இதனால் இஸ்ரேலை பாதுகாக்கணும் என்றதுக்காண்டித்தான் அமெரிக்கா இந்த விக்டிம் கார்டை பயன்படுத்தி ஈராக் மற்றும் சிரியா மீது தாக்குதலை மேற்கொள்ள போறார்கள். ஏற்கனவே அமெரிக்காவானது இராணுவ தளங்கள் என்ற பெயரில் மிடில் ஈஸ்டில் நிறைய நாடுகளில் தங்களுடைய ஆயுதங்கள் மற்றும் ஃபைட்டர் ஜெட்டை குவித்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே ஈராக் மற்றும் சிரியா மீது தாக்குதலை மேற்கொள்வதன் மூலம் ஈரானால் ஹிஸ்புல்லாவுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்க முடியாது. ஏனென்றால் ஈராக்கிலும் சிரியாவிலும் போரானது இடம்பெறுகின்றபடியால் இந்த பாதைகளை பயன்படுத்தி ஹிஸ்புல்லாவுக்கு தேவையான ஆயுதங்களை ஈரானால் கொடுக்க முடியாது. ஆகவே இதனை இலக்காக கொண்டும் ஈராக் மற்றும் சிரியா மீது தாக்குதலை மேற்கொள்வதை இலக்காக கொண்டும் தான் அமெரிக்காவானது தங்களை விக்டிமாக காட்டிக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். சரி, ஜோர்டன் மீது தாக்குதலை மேற்கொண்டதுக்கு என்னதான் காரணம் என்று பார்த்தோம் என்றால், என்னை பொறுத்தவரை எனக்கு என்ன காரணம் தோணுதென்றால், ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களையும் அமெரிக்க வீரர்களையும் வெளியேற்றுவதற்காண்டி இந்த தாக்குதலானது இடம்பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் ஏற்கனவே ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது பயங்கரமான தாக்குதலை செய்தபடியால் தான் அமெரிக்காவானது ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற தன்னுடைய இராணுவ வீரர்களை வெளியேற்ற போறோம் என்று சொல்லியிருந்தார்கள். இதனால தான் ஜோர்டன் மீது தாக்குதலை மேற்கொண்டால் ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ படைகளையும் அமெரிக்காவானது வெளியேற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்படி ஜோர்டனில் இருந்தும் அமெரிக்காவோட படைகளானது வெளியேறினார்கள் என்றால் இஸ்ரேலோட பவரானது தானாக குறைய ஆரம்பிக்கும். ஏனென்றால் மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களை பயன்படுத்தி அமெரிக்காவால் இஸ்ரேலுக்கான உதவிகளை செய்ய முடியாமல் போகும். இதனால் தன்னிச்சையாகவே இஸ்ரேலோட பவரானது குறைய ஆரம்பிக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். சரி, அடுத்ததாக எங்கே தாக்குதலானது இடம்பெறும் என்று பார்த்தோம் என்றால், மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது தாக்குதல்கள் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போது இடம்பெற்ற தாக்குதலை விட மற்ற மிடில் ஈஸ்ட் நாடுகளில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள், Saudi Arabia, United Arab Emirate, Bahrain போன்ற நாடுகளில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது அடுத்ததாக குறிவைத்து தாக்குதலானது இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்குன்ற சொல்ல முடியும். அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கு. ஆகவே அந்த இராணுவ தளங்களை அமெரிக்காவானது பாதுகாத்தாகணும். இனி அமெரிக்காவோட வீரர்களுக்கு எதிரான தாக்குதலை யாருமே செய்யக்கூடாது என்றதுக்காண்டி அமெரிக்கா இதற்கு மிகப்பெரிய ஒரு பதிலடி தாக்குதலை செய்தே ஆகணும். அப்படி அமெரிக்கா பதிலடி தாக்குதலை செய்யாட்டி கண்டிப்பாக அடுத்ததாக அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதல் ரொம்ப பெருசாக இருக்கு. இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவோட லாமேக்கர்ஸ் ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கணும் என்று சொன்ன இந்த சூழ்நிலையில் ஈரானோட இராணுவமானது போருக்கு தயாராக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களானது ட்ரெட் லெவலுக்கு மாற்றப்பட்டிருக்கு. ஈரானோட ஆர்மியானது அப்கிரேட் பண்ணப்பட்டு எந்த விதமான திரட்டையும் சமாளிப்பதற்காண்டி தயார் நிலையில் இருக்கிறார்கள் என்று ஈரானோட தரைப்படையின் டெபுட்டி கமாண்டர் சொல்லியிருக்கார். அப்படி என்றால் அமெரிக்காவானது ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பித்து விடுவார்கள் என்று பார்த்தோமே என்றால் அதுக்கான வாய்ப்பானது ரொம்பவே குறைவாக இருக்கு.
ஏற்கனவே அமெரிக்காக்குள்ளேயே உள்நாட்டு பிரச்சனைகள் ரொம்ப மோசமாக போய்கொண்டிருக்கு. அகதிகள் அத்துமீறி அமெரிக்காவுக்கு நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். உள்நாட்டிலேயே சிவில் வாரானது வந்துவிடுமோ என்ற ஒரு அச்சமானது பலர் மத்தியில் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செங்கடலில் பிரச்சனையானது போய்கொண்டிருக்கிறபடியாலும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது தாக்குதல் செய்கின்றபடியாலும் உலக நாடுகளோட பொருளாதாரமானது இப்போது ஆட்டங்காண ஆரம்பிச்சிருக்கு. இதனால அமெரிக்காவானது இப்போதைக்கு ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்க மாட்டார்கள். அதனையும் தாண்டி அமெரிக்காவானது ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பித்தார்கள் என்றால் மிடில் ஈஸ்டில் இந்த போரானது மிகப்பெரிய ஒரு போராக மாறும். ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற மற்ற நாடுகளில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் அமெரிக்காவோட இராணுவ தளங்களுக்கு எதிரான தாக்குதலை செய்ய ஆரம்பிப்பார்கள். ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவானது களமிறங்குவார்கள். சீனாவானது இந்த போருக்கு நேரடியாக களமிறங்காட்டியும் ஈரானுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுத்து ஈரானுக்கு தேவையான ஆயுதங்களை விற்பனை செய்வார்கள். அது மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகளும் ஈரான் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற மற்ற நாடுகளும் இந்த போருக்கு வருவார்கள். இதனால் இந்த போரானது மிகப்பெரிய ஒரு போராக மாறும். எப்போது ரஷ்யாவானது தன்னுடைய படைகளை இந்த மிடில் ஈஸ்டுக்கு அனுப்பி வைக்கிறார்களோ அப்போது இந்த போரானது மிகப்பெரிய ஒரு போராக மாறி மூன்றாவது உலக போராக மாறும். அமெரிக்காவோட பொருளாதாரமானது இன்னுமே அகல பாதாளத்துக்கு போக ஆரம்பிக்கும். மிடில் ஈஸ்டினுடைய கட்டுப்பாட்டை அமெரிக்காவானது இழக்க வேண்டி இருக்கும். இதனால் அமெரிக்காவானது இப்போதைக்கு ஈரானுக்கு எதிரான போரை செய்ய மாட்டார்கள் என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. நேரடியாக எடுத்தோம் கவுட்டோம் என்ற பெயரில் அமெரிக்காவால் ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்க முடியாது. ஈரானும் அந்த ரொம்ப டம்மியான நாடு கிடையாது. அமெரிக்கா அடித்த உடனே அடங்கி போகிறதுக்கு ஈரான் ஒன்றும் டம்மியான நாடு கிடையாது. இப்போது ஈரானுக்கு ரஷ்யாவோட சப்போர்ட் இருக்குது, சீனாவோட சப்போர்ட் இருக்குது. அதனையும் விட ஈரானானது பிரிக்ஸ் அமைப்பில் மெம்பராகி இருக்கிறார்கள். ஆகவே ஈரானை அடித்தால் அதுக்கான விளைவுகளை அமெரிக்காவானது சந்திக்க வேண்டி இருக்கும். இதனால தான் அமெரிக்கா எடுத்தோம் கவுட்டோம் என்ற பெயரில் ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பித்து விட மாட்டார்கள். ஹமாஸ் ஒபீசியலான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் 3 அமெரிக்காவோட இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டது அமெரிக்காவுக்கான செய்தி. காசா பகுதியில் இருக்கின்ற அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்படாவிட்டால் அமெரிக்காவானது முழு அரபு தேசத்தையும் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்று அந்த அறிக்கையில் ஹமாஸின போராளிகள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் தான் அனைத்து பிரச்சனைக்கும் ஆரம்பமாக இருக்கு. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சங்கட வழியாக போகின்ற கப்பல்கள் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கும் அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது கிளர்ச்சி அமைப்புகள் தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்து தாக்குதலை செய்து இப்போது தாக்குதலை செய்து கொண்டு இருப்பதற்கும் அமெரிக்காவானது ஈராக் மற்றும் சிரியாவில் இருந்து வெளியேறுகிறோம் என்ற முடிவை எடுத்ததாக இருக்கட்டும், இதனைத்துக்குமே இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் தான் முதல் காரணமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மிடில் ஈஸ்டினுடைய கட்டுப்பாடு அமெரிக்கா கையில் இருந்து விலகி போறதுக்கும் இதுதான் முக்கியமான காரணமாக இருக்கு. ஆகவே ஹமாஸ் சொன்னபடி இஸ்ரேல் காசா பகுதிக்கு செய்கின்ற போரை நிறுத்தாட்டி அமெரிக்காவுக்கு மிடில் ஈஸ்டில் எதிர்ப்பானது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்போ வரையுமே அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் அனைத்துமே சின்ன சின்ன தாக்குதல்கள். ஆனால் இனி அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதல்கள் ரொம்ப பெரிய தாக்குதலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற மற்ற நாடுகளில் உள்ள அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீதும் இனி தாக்குதலானது இடம்பெற ஆரம்பிக்கும். அதனால் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய இழப்புகளானது ஏற்பட ஆரம்பிக்கும். இது அனைத்துக்குமே முக்கியமான காரணம் என்ன? இஸ்ரேலுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுவது.
ஆகவே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணினதை நிறுத்தினாலே அமெரிக்காவுக்கு இருக்கின்ற இந்த பிரச்சனைகளானது இல்லாமல் போய்விடும். இப்போது அமெரிக்காவானது அனைத்து பழியும் தூக்கி ஈரான் மீது போட்டு வச்சிருக்கிறார்கள். இதற்கு ஈரான் தரப்பில் இருந்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கும் ஈரானுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அமெரிக்கா ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். ஆகவே அதுக்கு பதிலடி தாக்குதலாக இந்த தாக்குதலானது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனால இந்த பிரச்சனையானது அமெரிக்காவுக்கும் சிரியா மற்றும் ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு இடையில மட்டும்தான் இருக்குமே ஒழிய இதற்கும் ஈரானுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று ஐநாவுக்கான ஈரானோட பிரதிநிதி சொல்லியிருக்கார். இதே நேரத்தில் அமெரிக்காவோட செய்தி ஊடகங்கள் இந்த தாக்குதலை மேற்கொள்வதற்காண்டி ட்ரோன் ஆனது ஈரானில் இருந்து லான்ச் பண்ணப்படையில அதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே சரியான ஆதாரம் இல்லாமல் அமெரிக்காவால் ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்க முடியாது. ஆனால் ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதலை கட்டாயம் அமெரிக்காவானது செய்வார்கள் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இதே நேரத்தில் ஏமனில் இருக்கின்ற கவுதி கிளர்ச்சியாளர்கள் தரப்பில் இருந்து அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலானது அமெரிக்காவுக்கான ஒரு செய்தியாக இருக்கு. ஆகவே அந்த செய்தியை அமெரிக்காவானது புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணினால் பிரச்சனையானது விரிவடையும். மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட அனைத்து இராணுவ தளங்களும் எங்களுடைய அடுத்த இலக்காக இருக்கும் என்றும், அமெரிக்கா என்னதான் எங்களுக்கு பதிலடியை கொடுப்போம் என்று எங்களுக்கு மிரட்டலை கொடுத்தாலும் நாங்கள் அதுக்கு பயப்பட மாட்டோம். நாங்கள் எங்களுடைய பாதையை செலக்ட் பண்ணியிருக்கோம். எங்களுடைய நோக்கம் என்ன என்பது எங்களுக்கு தெளிவாக தெரியும் என்று ஈராக்கில் இருக்கின்ற இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கத்தினுடைய அதிகாரி ஒருவர் சொல்லியிருக்கார். ஆகவே இந்த மூன்று அமைப்புகளும், கமாசின போராளிகளும் கவுதி கிளர்ச்சியாளர்களும் இப்போது ஈராக்கில் இருக்கின்ற அமைப்புகளும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுக்கின்ற சப்போர்ட்டை நிறுத்தணும். அப்படி சப்போர்ட்டை நிறுத்தினாலே அமெரிக்காவுக்கான பிரச்சனையானது முடிந்துவிடும் என்பதுதான் இவர்களோட கருத்தாக இருக்கு. ஆனால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற சப்போர்ட்டை நிறுத்துவார்களா என்று பார்த்தோம் என்றால் கட்டாயம் நிறுத்த மாட்டார்கள். இந்த கிளர்ச்சி அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதலை செய்து இவர்களை அழிக்கிற நடவடிக்கையில் தான் அமெரிக்கா ஈடுபடுவார்களே ஒழிய இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற சப்போர்ட்டை எக்காலத்திலும் அமெரிக்காவானது நிப்பாட்ட போகிறது கிடையாது. இதே நேரத்தில் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் கூடிய சீக்கிரமே போர் நிறுத்தமானது வரக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்குன்றே சொல்ல முடியும். ஏனென்றால் இப்போது அமெரிக்காவுக்கு அழுத்தங்களானது அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது பயங்கரமான தாக்குதல்கள் இடம்பெற ஆரம்பிச்சிருக்கு. செங்கடல் வழியாக போகின்ற அமெரிக்காவோட கப்பல்கள் மற்றும் மற்ற நாடுகளோட கப்பல்கள் மீதும் கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் பொருளாதாரமானது மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்க ஆரம்பிச்சிருக்கு. உலக நாடுகளோட பொருளாதாரமும் மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் பணைய கைதிகளை விடுதலை செய்யும்படியும் அதுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட சொல்லியும் இஸ்ரேலோட அரசாங்கத்துக்கு எதிராக இஸ்ரேலில் இருக்கிற மக்களை மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்படியான அழுத்தங்களானது இஸ்ரேலோட அரசாங்கத்துக்கு அதிகரிக்கின்றபடியாலும் அமெரிக்காவுக்கு ஏற்கனவே என்னென்ன அழுத்தங்கள் இருக்கு என்பதை சொல்லிவிட்டேன். இப்படியான காரணங்களால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் போர் நிறுத்தமானது வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. எப்படியாவது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் போர் நிறுத்தமானது கொண்டு வரப்பட்டு காசா பகுதியில் இருக்கின்ற அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்பட்டாலே போதும். ஏற்கனவே இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் போர் நிறுத்தமானது கொண்டு வரப்பட்டிருக்கணும். இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
25,000க்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலேயும் 12,000க்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீன குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இனியாவது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் போர் நிறுத்தமானது கொண்டு வந்து இந்த காசா பகுதியில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்பட்டாலே இறைவனுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிடலாம். ஆனால் இந்த போர் நிறுத்தமானது எப்போ இடம்பெறும் என்பதும் ஒரு சந்தேகமாகத்தான் இருக்குது. இப்போது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற அழுத்தங்களால் அவர்கள் கூடிய சீக்கிரம் இந்த போரில் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவார்கள் என்று நாங்கள் கொஞ்சமாவது நம்புவோம். தைவான் தீவை சுற்றி சீனாவானது நிரந்தரமாக 4 போர்க்கப்பலை நிறுத்தி இருக்கிறார்கள் என்று ஜப்பானோட செய்தி ஊடகமானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். சீனாவானது தைவானை அட்டாக் பண்ணுவதற்காண்டி தயாராகி விட்டார்கள் என்று சொல்ல முடியும். இப்போது சீனாக்கான டைமானது வந்து கொண்டே இருக்கு. ஈரானுக்கு எதிரான போரை அமெரிக்காவானது அறிவித்து ஈரான் மீது போரை ஆரம்பித்தார்கள் என்றால் அந்த விஷயத்தில் தான் அமெரிக்காவானது ரொம்ப பிஸியாக இருப்பார்கள். அந்த சரியான டைமை பயன்படுத்தி சீனாவானது தைவானை அட்டாக் பண்ணி பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஈரானோட அமெரிக்காவானது பிஸியாக இருக்கும்போது தைவான் மீது சீனா அட்டாக்கை பண்ணினார்கள் என்றால் கண்டிப்பாக அமெரிக்காவால் முழு கவனத்தையும் தைவான் மீது போட முடியாது. இதனால் தைவானுக்கான முழுமையான சப்போர்ட்டையும் அமெரிக்காவால் வழங்க முடியாது. ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுகின்ற நிறைய நாடுகளில் பிரச்சனைகளானது போய்கொண்டிருக்கு. எந்த பிரச்சனையில் அமெரிக்காவானது முழு கவனத்தை செலுத்துறதுன்ற குழப்பத்தில் இருக்கிறார்கள். ஏற்கனவே அமெரிக்காவுக்குள்ளேயே நிறைய உள்நாட்டு பிரச்சனைகளும் போய்கொண்டிருக்கிறபடியால் அமெரிக்காவால் எந்த விஷயத்தில் கவனத்தை முழுமையாக செலுத்துவதென்ற குழப்பமானது போய்கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி சீனாவானது தைவான் மீது அட்டாக்கை பண்ணினார்கள் என்றால் ஈஸியாக தைவானை சீனாவால் கைப்பற்றிவிட முடியும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவானது எப்போது நேரடியான ஒரு மோதலில் ஈடுபடுகிறார்களோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சின்ன சின்ன மோதலாக போய்கொண்டிருக்கின்ற அனைத்து மோதல்களுமே மிகப்பெரிய ஒரு போராக வெடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அமெரிக்காவோட முன்னாள் பிரசிடண்டாக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு இந்த நாளானது நமது நாட்டுக்கு மோசமான நாளாக பிரதிபலிச்சிருக்கின்றும் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடனோட பலவீனம்தான் இந்த தாக்குதலுக்கு காரணம். ஈரானோட பிரீஸ் பண்ணிய பணத்தை ரிலீஸ் பண்ணி இருந்தார், ஈரானை அடக்க தவறிவிட்டார். நான் பிரசிடண்டாக இருந்திருந்தேன் என்றால் இஸ்ரேல் பாலஸ்தீன் போர், ரஷ்யா உக்ரைன் போர், அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதல்கள் அனைத்தையுமே தடுத்து நிறுத்தி இருப்பேன், ஈரானை வளர விட்டிருக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கார். அமெரிக்காவோட பிரசிடண்டாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருந்தாலும் சரி, ஜோ பைடன் அவர்கள் இருந்தாலும் சரி, மற்ற நாட்டை அடக்கி அதன் மீது ஆதிக்கத்தை செலுத்தணும் என்று முற்பட்டார்கள் என்றால் அவர்களுக்கான பதிலடி தாக்குதலானது இடம்பெறத்தான் ஆரம்பிக்கும். இவ்வளவு நாளுமே அமெரிக்காவானது மிடில் ஈஸ்டை தன்னுடைய ஆதிக்கத்துக்குள்ள அத்துமீறி வைத்திருந்தார்கள். இதனால தான் அந்த ஆதிக்கத்தில் இருந்து விடுபடணும் என்றதுக்காண்டி அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது தாக்குதல்கள் ஆனது இடம்பெற ஆரம்பிச்சிருக்கு. இதனால் அமெரிக்காவானது தன்னுடைய ஆதிக்கத்தில் இருந்து மிடில் ஈஸ்டை விட்டுத்தான் ஆகணும், வேறு வழி அமெரிக்காவுக்கு கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இப்போது அமெரிக்கா என்ன முடிவுகளை எடுத்தாலும் கண்டிப்பாக அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாகவும் இருக்கு. ரஷ்யா புர்கினா பசோவுக்கு 25,000 டன் அளவிலான கோதுமையை இலவசமாக கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு புர்கினா பசோவானது ரஷ்யாவுக்கு நன்றிகளை தெரிவிச்சிருக்காங்க. போன வருஷம் நடந்த ரஷ்யா ஆப்பிரிக்கா சம்மிட்டில் ரஷ்யாவானது ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இலவசமாக கோதுமை மற்றும் தானியங்களை ஏற்றுமதி செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதன்படிதான் இப்போது தன்னுடைய சொன்ன பேச்சை ரஷ்யாவானது காப்பாற்றி இருக்கிறார்கள். இலவசமாக தானியங்களையும் கோதுமையும் புர்கினா பசோ போன்ற மற்ற ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். இது அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு கடுப்பை ஏற்படுத்தி இருக்கும் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் இவ்வளவு நாளுமே அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகள் தான் குறைந்த விலைக்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு தானியங்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கும், நாங்கள் இல்லாட்டி ஆப்பிரிக்க நாடுகள் இல்லை என்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இருந்தார்கள். ஆனால் இப்போது ரஷ்யாவானது இலவசமாகவே தானியங்கள் மற்றும் கோதுமையை ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்றபடியால் அமெரிக்க மற்றும் மேற்குலக நாடுகளோட ஆதிக்கமானது ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து இல்லாமல் போக ஆரம்பிச்சிருக்கு. இப்போது ரஷ்யாவோட ஆதிக்கம் தான் ஆப்பிரிக்க நாடுகளில் அதிகரிச்சிருக்கு என்று சொல்ல முடியும். அதுவும் ரஷ்யா இலவசமாக நிறைய பொருட்களை கொடுக்கின்றபடியாலும் ரஷ்யா ஆப்பிரிக்க நாடுகளை முன்னேற்றணும் என்ற பிளான்களை போட்டு அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கையில் ஈடுபடுறபடியாலும் பிரிக்ஸ் அமைப்பில் ஆப்பிரிக்க நாடுகளை இணைக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறபடியாலும் ரஷ்யாவோட ஆதிக்கத்தை ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற நிறைய நாடுகள் வரவேற்றிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இது போன்ற இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.